திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உயிரை தர செய்த நால்வர் பொற்றாழிகள்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
திருநாவுக்கு
திருநாவுக்கு அரசர்,
நாலாம் திருமுறை
4ஆம் திருமுறை, பண் திருவிருத்தம், திருவதிகை வீரட்டம், பதிகை எண் 105.
வீரட்டம்.
நமக்கெல்லாம் உழவார பணியை முன்னோடியாக நம்மளுக்கு செய்து காமிச்சு சுத்தப்படுத்தணும், எப்படியெல்லாம் நம்ம சீர் பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு முன்னோடியாக இருந்து கற்றுக் கொடுத்தவர். இவருடைய வரலாறுகள்லாம் மறைக்கப்பட்டு எவ்வளோ காலம் தெரியாமல் இருந்தது. சேக்கிழார் பெருமானுடைய திருவருளால் தான் இதெல்லாம் வெளிப்பட்டது. அவர் ஒருத்தர் இல்லைன்னா நம்மளுக்கு இதெல்லாம் தெரியாது. அவருடைய திருப்பாதங்களுக்கு நம்மளுடைய அநேக கோடி நமஸ்காரம். சேக்கிழார் பெருமான் திருவடிகளுக்கு அநேக கோடி நமஸ்காரம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நான் 11 பாடல்கள் பாடும்போதெல்லாம் இப்போ இந்த 11 பதிகத்தையும் இதில் வந்து 7 பதிகம் தாங்க தான், மீதி கிடைக்கலையா 7 தான் பாடியிருக்காரோன்னு தெரில. 7 பதிகம். இதில் 11 பதிகங்கள் வரும். 4ஆம் திருமுறையில் 10 பதிகம், ஒவ்வொன்றில் 11 பதிகம் அப்படி வரும். அதை நான் ஒன்று கூட நிறுத்தினதே கிடையாது, மொத்தத்தையும் பாடுவேன். 10 பதிகமோ 11 பதிகமோ மொத்தத்தையும் பாடுவேன். அப்போல்லாம் நல்ல நான் ஆரம்பித்த போது 300 பேர் 400 பேர் ஒரு நாளைக்குள்ளேயே 200 பேர் 100 பேர் 150 பேர் பார்த்துருவாங்க.
நானும்
அவ்வளோ ஸ்பீடாக பார்ப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல.
அவ்வளோ பாட்டு 10 பதிகமும் பாடுவேன்.
அவங்கெல்லாம் போனால் பரவாயில்ல, புது சப்ஸ்கிரைபருங்க பார்க்குறீங்க, புது வியூவர்ஸுங்க பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்கான பதிவு. தேவாரம் திருவாசகம்னா வயசான கிழங்கட்டை தான் படிக்கணும்னு நினச்சின்னு ஓடுறீங்க. கிடையாது, நம்மளை மாதிரி இருக்கிறவங்க தான் படிக்கணும். நம்மளை மாதிரினா என்ன மாதிரி இல்லை, நான் வயசாகி போச்சு. இப்போ என் பிள்ளைங்க, என் குழந்தைங்கள்லாம் நான் விட மாட்டேன். இந்த மாதிரி வீட்டில் இது இல்லை அது இல்லைன்னு கஷ்டப்படாதம்மா, இந்த பதிகத்தை பாடு, இந்த பதிகத்தை பாடு, உன் துன்பமெல்லாம் பஞ்சா பறந்து போயிடும். இன்றைக்கி போகலன்னு நினைக்காத. இப்போ நம்ம டாக்டர் வீட்டுக்கு போனால் என்ன செய்கிறோம்? ஒரு ஜுரம்னு போனோம்னா ஒரு மாத்திரையை கொடுத்து 3 வேளை போடுங்க, 3 வேளை போட்டேங்க கேட்கல, 5 வேளை போடுங்க அப்படின்வார். உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்கு டாக்டர் வீட்டுக்கு போய் பணம் செலவு பண்ணாலே 5 வேளை மாத்திரை போடுங்க, 3 வேளை மாத்திரை போடுங்க அப்படின்றாங்க. நம்ம முன் ஜென்மத்தில் பண்ண கர்மா சரி இல்லை, இந்த ஜென்மத்தில் பண்ண கர்மா, இதுக்கு மேற்பட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற கர்மா, இதெல்லாம் போய் நம்மளுக்கு நன்மை நடக்க விடாமல் தடுக்கும். இப்போ நான் ஒரு விளக்கேற்ற போகிறேன் பாருங்கள், நான் விளக்கேற்ற போகிறேன், அந்த நேரத்தில் இன்னொரு விளக்கு அணைச்சிட்டேன்னா அது வந்து ஒரு கெட்ட கர்மாவாக நிற்கும். நான் நல்லது தான் செய்ய போகிறேன், எனக்கு தெரியாமல் அதை நான் கெடுதி பண்ணிட்டேன். அதெல்லாம் நமக்கு தெரியாமல் சில தவறுகள் நம்மளுக்கு கெட்டதாக விளையும். அதையெல்லாம் போக்குறதுக்கு தான் இறைவனாண்ட பதிகங்கள் பாடணும். ஏன்னா இப்போ எனக்கு இந்த மாதிரி வேலை இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு இந்த கம்பெனியில் வேலை கூடாது, அதெல்லாம் முதல்ல நினச்சிக்குங்க, நல்லா வேண்டிக்குங்க, மனம் விட்டு வேண்டிக்குங்க. வேண்டிக்கிட்டு பதிகத்தை பாடுங்க. பதிகத்தை பாடினீங்கன்னா சீக்கிரமாக போய் சீரான அலைவரிசையில் சிவபெருமான் காதுக்கு போய் சேரும். திருநாவுக்கரசர் பதிகத்தை யார் பாடுறா அப்படின்னு நமக்கு தான் கண் தெரியாது, எதிர நின்னா கூட அவர் நம்மளை படைச்சி காத்து ரட்சிக்கிறவர் இல்லையா, அவருக்கு தெரியும், கேட்கும். நம்ம சொல்கிறதையெல்லாம் நம்மளுடைய துர்தேவதைகள் நம்மளுடைய சொல்லு போய் இந்த பிரபஞ்சத்தாண்ட சேர விடாமல் பண்ணுவாங்களாம். ஆனால் பாடல்கள் வந்து யாருக்கும் தடுக்கக்கூடிய வல்லமை கிடையாதான். ஆகையினால தான் அனைவரும் பாடி பணிஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் சிவபெருமான் போயிருக்கார். இப்போ வாங்க, நாமும் நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் தீரணும்னு திரு நாவுக்கரசருடைய தேவாரத்தை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். மாசில் ஒள்வாள் போல் மறியும் மணி நேத்திரை தொகுதி ஊசலை ஆடியங்கு ஒன் சிறை அன்னம் உரங்கள் உற்றால் பாசறை நீலம் பருகிய வண்டு பண்பாடல் கண்டு வீசும் கெடில வடகரை தேயந்தை வீரட்டமே. பைங்கால் தவளை பறை கொட்ட பாசிலை நீர் படுகர் அம்கால் குவளை மேலாவி உயிர்ப்ப அருகு உலாவும் செங்கால் குறுகிவை சேரும் சேரி கெடில கரைத்தே வெங்கால் குருசிலை வீரன் அருள் வைத்த வீரட்டமே.
அம்மலர் கண்ணியர் அஞ்சனம் செந்துவர் வாய் இளையார் வெம்முளை சாந்தம் விலை பெரு மாலை எடுத்தவர்கள் தம் மருங்கிற்கு இறங்கார் தடந்தோள் மெலிய குடைவார் விம்மு புனல் கெடில கரைத்தே எந்தை வீரட்டமே. நம்ம இதில் இன்னைக்கு 3 பாடல்கள் மட்டும் பார்ப்போம். 7 பாடல்களை மட்டும் கொடுத்துருக்காரு. இதில் மாசில் ஒள்வாள் போல் மறியும் மணி நீர்த்திரை தொகுதி ஊசலை ஆடி அங்கு ஒன் சிறை அன்னம் உறங்கல் உற்றால் பாசறை நீலம் பருகிய வண்டு பண் பாடல் கண்டு வீசும் கெடில வடகரைத்தே எந்தை வீரட்டமே.
மூணு பாடல்கள். வடகரை எந்த வீரட்டமே.
அந்த வீரட்டானத்தார எப்படி பாடுறார் பாருங்க. அந்த வீரட்டான சிவபெருமான் தான் இவருக்கு
திருநாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர் பட்டம் கொடுத்தார். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் அப்படின்னு சொல்லி வயிறு வலியோடு அவர் பாடின பாட்டை கேட்டு உனக்கு திருநாவுக்கரசர்ன்ற நாவுக்கே அரசர்னு ஒழிச்சுதான். அந்த மாதிரி
ஆசிரியர்.
நாவுக்கு அரசர் பட்டம் கொடுத்தாரு. எவ்வளோ ஒரு அருமையான தமிழில் கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த தமிழையெல்லாம் நம்ம பாடாமல் கேட்காம போட்டு வச்சுருக்கோம். பைங்கால் தவளை பறை கொட்ட பாசிலை நீர் படுகர் அம்கால் குவளை மேல் ஆவி உயிர்ப்ப அருகு உளவும் செங்கால் குறுகு இவை சேரும் செறி கெடில கரைத்தே வெங்கால் குரு சிலை வீரன் அருள் வைத்த வீரட்டமே.
உட்கார் கோவை உயிர்ப்பு அருகு உழவும் செங்கால் வைத்த வீரட்டமே.
திருவதிகை வீரட்டம் சிவபெருமானே. அம்மலர் கண்ணியர் அஞ்சனம் செந்துவர் வாய் இளையார் வெம்முளை சாந்தம் விலை பெருமாலை எடுத்தவர்கள் தம் மருங்கிற்கே இறங்கார் தடந்தோள் மெலிய குடைவார் விம்மு புனல் கெடில கரைத்தே எந்த வீரட்டமே அப்படின்னு புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்காரு.
பெரும் எந்த வீரட்டமே.
அந்த மலையே தூக்கிட்டு போயிடலான்னு நினச்சவனை தோலை நெரிச்சிங்களே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இதுக்கு அடுத்து வர்ற பாடல்களை அடுத்த பகுதியில் நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் 3 பாடல்களை நம்ம பாடியிருக்கோம். நம்ம திருநாவுக்கரசருடைய தேவாரம்.
இந்த தேவாரத்தை எல்லாம் பாடி பணிங்க, சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும். அவருக்கு எந்த விதமான ஒரு மனச்சலனமும் கிடையாது.
எழுந்துக்கவே கிடையாது.
சிவபெருமானை அடையணும்ன்ற அதே ஆதாங்கம்தான் சிவபெருமானுக்கே தொண்டு செய்து அவர் ஒரு பிரம்மச்சாரி. எந்த குடும்பமும் குழந்தையோ குட்டியோ எதுவும் கிடையாது.
கிடையாது.
காலம் பூரா சிவபெருமானையே அழுது வணங்கினார். என்ன ஒன்று, சின்ன வயசுலேயே அவங்களோட சமணர்கள் கூட போயிட்டாரு. போயிட்டாலும் சிவபெருமானை மறக்கவே இல்லை.
50 வயசு வரைக்கும் இருப்பார்.
ஏன்னா என்னுடைய தாயும் போயிட்டாங்க, தந்தையும் போயிட்டாங்க, தமக்கையும் விடோவா ஆயிட்டாங்க.
40 வருஷம் ஆகுது.
அதையெல்லாம் பார்த்து அவருடைய மனம் வெதும்பி அவருக்கு மனம் இடம் கொடுக்கல. நம்மளை இப்படி சிவபெருமான் சோதிச்சிட்டாரேன்னு நினச்சாரோ என்னவோ, சமணர்கள் எல்லாம் நாங்கள் உங்களை படிக்க வைக்கிறோம், நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
சின்ன வயசு கூடவே எடுத்து போயிட்டான். பெரிய
அதுக்கப்புறம் போன பிறகு அவருக்கு தீராத வயிற்று வலியை கொடுக்க வச்சு அவங்க அக்கா தினம் சொல்லுவாங்க, எனக்கு வயசாயிடுத்து, என் தம்பி இங்கே வரணும், அவன் நம்ம சைவத்துக்கே வந்து தொண்டு செய்யணும், வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சிவபெருமான் கிட்ட சொன்ன உடனே, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, என்கிட்ட இருக்கிறது ஸ்டாக்கு சூழ நோய் தான், அவனுக்கு கொடுத்து வர வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தீராத சூழ நோயை கொடுக்குறாரு.
நமக்கு
சூழ நோயின்றது வயிறு வலி, அப்படி ஒரு சுருட்டி வலிச்சு அப்படி உயிர் போகிற மாதிரி இருக்கும். அந்த வலியில தான் அவர் அப்படி அந்த பாட்டை ராவோட ராவா ஒரு நண்பரை கூட்டிக்கிட்டு திருட்டுத்தனமாக அங்கேருந்து தப்பி வருவாங்க.
வாயை சுற்றி
பாயை சுருட்டிக்கின்னு நடந்து வருவாங்க. நடந்து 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 வந்து திருவதிகை வீரட்டானத்தை வரும்போது ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தருக்கு தெரியல, அப்படி ஒரு இருட்டு. அந்த இருட்டில் வந்து அந்த கோயில் வாசல்லையே நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ அக்கா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த நல்ல தென்னந்தொடப்பத்தை அழகுன்னு சொல்லுவாங்க, அழகு எடுத்துக்கிட்டு வாளி எடுத்துக்கிட்டு நம்ம வாசல் பெருக்கிறதுக்கு கூட எடுத்துக்கிட்டு அந்த அம்மா வராங்க கோயிலுக்கு தொண்டு செய்ய.
கோடை
அந்த அம்மா தான் முதல் தொண்டு செய்து உழவார பணியை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது. அந்த பணியை தான் நம்ம திருநாவுக்கரசர் விடாது அந்த தொண்டையே செய்தார். அவர் எப்பயும் கையில் ஒரு தோசை கரண்டி மாதிரி ஒன்று வச்சிருப்பார். நேராக போன உடனே அந்த கோயில் புறமெல்லாம் இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணி பூண்டு புல்லெல்லாம் பிடுங்கிட்டு செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீராடி இறைவனை போய் பணிவார்.
பூண்டுலாம் சுற்றி
அவருடைய பாதையை சீர் பண்ணி கோயிலை சுத்தம் பண்ணதுனால தான் அவர் நேரடியாக சிவபெருமானுடைய திருவருளை பெற்றார். அப்படியெல்லாம் தொண்டு செய்து தொண்டால் உயர்ந்தவர். சிவபெருமானை ஆண்டானாகவும் இவர் அடியானாகவும் பணியாற்றினார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிவபெருமான் எனக்கு சோளம் பொறிங்க, நந்தி பொறிங்க, உங்களுடைய திருவடியை எனக்கு பதமாக வைங்க அப்படின்னு வேண்டி எல்லாவற்றையும் பெற்றவர்.
தீட்சை
80 வயது காலம் வரையும் மேற்கொண்டே வாழ்ந்தவர். சிவபெருமான் திருவடியை அடைஞ்சி நால்வரில் திருநாவுக்கரசர் பட்டம் பெற்று ஞான சம்பந்தரால் அப்பர் என்ற பட்டத்தையும் பெற்றவர்.
பட்டத்தை பெற்று
அவருடைய திருவடியை வணங்கி ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே
திருச்சிற்றம்பலம். இந்த தேவாரம் திருவாசகம்னு தெரியாதவங்கெல்லாம் இந்த தேவாரத்தை பார்த்து அனைவரும் பயனடையணும்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்
ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் திருவடிகளையே போற்றி போற்றி.
திருவடிகளே. லைக் பண்ணுங்க, ஷேர்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.